தெலுங்கு, ஹிந்தி சினிமாக்கள் எளிதாக 1000 கோடி வசூல் பண்ணிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ் சினிமா மட்டும் இன்னும் அந்த மைல்ஸ்டோன் ஐ எட்டவில்லை என்ற விமர்சனம் நீண்ட நாட்களாக வருகிறது.
இதை பற்றித்தான் நடிகர் சிவகார்த்திகேயன் சமீபத்தில் பேசியிருக்கிறார். 1000 கோடி வசூல் நம்மால் ஏன் வரவில்லை என்பதற்கான காரணத்தையும் அவர் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் சொன்னார், பெங்களூரு, மும்பை போல டிக்கெட் ரேட் தமிழ்நாட்டிலும் இருந்திருந்தால் ஜெயிலர் படம் எளிதாக 800 கோடி வசூல் பண்ணியிருக்கும் என்றார். அதோடு 4 வாரத்திலேயே OTT deal பண்ணுறதால் தான் தியேட்டர் கலெக்ஷன் குறைகிறது. 4 வார OTT release இல்லாம இருந்திருந்தா அமரன் படம் நார்த் இந்தியா விலும் பெரிய வரவேற்பு பெற்று இருக்கும் என்றார்.
அதாவது தியேட்டர் டிக்கெட் விலை, டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ராட்டஜி, OTT deals இவையெல்லாம் தான் நம்ம சினிமாவை 1000 கோடி வசூலுக்கு தள்ளாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றன. அதே நேரத்தில் தெலுங்கு படங்கள் நார்த் இந்தியா மார்க்கெட் ஐ நெருங்கி அங்கும் பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்து 1000 கோடியை எளிதாக அடைந்து விட்டன.
ஆனா இன்னும் 2 வருடங்களில் நிச்சயம் தமிழ் சினிமாவும் அந்த மைல்ஸ்டோன் ஐ அடையும் என்று நம்பிக்கையோடு கூறியிருக்கிறார் சிவகார்த்திகேயன். நம்மிடம் குவாலிட்டி டைரக்டர்ஸ் இருக்கிறார்கள், வேர்ல்ட் வைட் ஆடியன்ஸ் இருக்கிறது, ஸ்டார்ஸ் இருக்கிறார்கள், ப்ராப்ளம் மார்க்கெட்டிங் மற்றும் ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான்.
சிவகார்த்திகேயன் சொல்வது போல இன்னும் 2 வருடங்களில் நிச்சயம் தமிழ் சினிமாவும் அந்த 1000 கோடி மைல்ஸ்டோன் ஐ எட்டும். உங்களுக்கு புரியுமா? தமிழ் சினிமா விரைவில் 1000 கோடி வசூல் சாதனையை அடையும் என நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.